வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோ போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சுருள் பட்டை எப்படி செய்கிறாங்கன்னு நல்ல ஒரு டீட்டெயிலான வீடியோ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் சுருள் பட்டை. இது வந்து ட்ரூ சினமன்னு சொல்லுவாங்க, சிலோன் பட்டைன்னு சொல்லுவாங்க. உலகத்துலேயே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான பட்டையில் சிலோன் பட்டையும் ஒன்று. வந்து இது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இதில் வந்து ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். இதை பிச்சு பச்சையாக சாப்பிட்டா ஒரு ஸ்வீட், அதில் ஒரு இனிப்பு இருக்கும் அதில். அதனால் இந்த ட்ரூ சினமன் பற்றி இன்றைக்கி பார்ப்போம். நம்மக்கிட்ட தோட்டம் இருக்குது, எப்படி வெட்டி இதை சீவி எப்படி இந்த மாதிரி சுருள் பண்ணுறாங்கன்னு நம்ம கவனமாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல் வீடியோ இருக்குது, பார்க்கலாம். இன்றைக்கி திரும்பவும் நம்ம வந்து சுருள் பட்டை எப்படி செய்கிறதுன்னு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நம்ம தமிழ் தான் செஞ்சு காட்ட போகிறாரு. பட்டை மரம் செலக்ட் பண்ணி இப்போ வெட்டி அதை எப்படி சீவி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். சில பேர் கேட்டு இருந்தீங்க, கொஞ்சம் டீட்டெயில்டாக காட்டுங்க
பள்ளம் கிளியராக எடுத்துக்கோங்க.
ஆ.
சிஸ்டர்னு, அதுக்கு தான் இந்த வீடியோ.
இப்போ இதை தான் நாங்கள் வெட்ட போகிறோம்.
சரி.
இப்போ இதில் வந்து இந்த குருத்து
ஆ.
இந்த இருக்குது.
இது.
இந்த குருத்து வர்றதுக்கு முந்தி இதை நம்ம வெட்டணும்.
ஆஹாஹா.
இதில் மாத கணக்குன்னு ஒன்றும் இல்லை, வருஷ கணக்குன்னு ஒன்றும் இல்லை.
ம்.
சாதாரணமாக இந்த வாது இந்த மாதிரிக்க வரக்குள்ள வெட்டிடணும்.
ஆ.
இந்த மாதிரிக்க வரக்குள்ள வெட்டினா தான் பட்டை உரியும்.
பட்டை உரியும். ஆ.
வெட்டினதுக்கு பிறகு இந்த இங்கே வரும், இந்த வருது, இங்கே இங்கே சின்னதெல்லாம் வருது, இதெல்லாம் விட வேண்டியதுதான்.
ஆ.
வெட்ட வெட்ட தான் வந்துக்கிட்டு இருக்கும்.
வெட்ட வெட்ட தான் வரும்.
ஆமாம், இதை வச்சு மரத்தில் வச்சு உரிக்க இயலாது.
மரத்திலேயே உரிச்சாலும் உரிக்க இயலாது.
இதை ஃபுல்லாகவே வெட்டிட்டோம்னா இதுலேருந்து எல்லாமே வரும், எல்லாம் வரும்.
துளுத்து வரும். ம்.
நான் வெட்டிட்டேன்.
ஆ. அது வெட்டுற நேரமும் கொஞ்சம் இந்த மாதிரி கோணலா வெட்டினா தான்.
அதாவது இந்த வாதில் வந்து
ஆ.
காய் வார காலம் இருக்குது, அதுலேயும் வெட்டக்கூடாது.
ஆ. ஆமா.
அப்புறம் அந்த முனி கொழுந்து
ஆஹா.
இது வார நேரமும் வெட்டக்கூடாது.
ஆ.
இதெல்லாம் அந்த இல்லாத நேரம். இந்தா பாருங்க, எல்லாம் முட்டையாக இருக்குது.
ஆமா.
இப்போ வெட்டினா தான் அந்த பட்டையை உரிக்கலாம், இல்லைன்னா உரிக்கலாது, இல்லாட்டி உருப்படாது.
ஆஹாஹா. இல்லாட்டி உரிக்க இயலாது. உரிப்படாது. ஆ.
இப்போ இதுதான் பருவம்.
ஆ. இதுதான் பருவம்.
இதில் காய் இல்லை, அந்த குருத்து இல்லை, குருத்து இல்லை, எல்லாம் வந்து நின்றுச்சு.
காய் இல்ல, அந்த குருத்தும் இல்ல. ஆ. குருத்து இல்ல. ஆமா. ம்.
இப்போ நம்ம ஒரு வாதம் வெட்டிட்டோம்.
ம்.
இப்போ இன்னொரு வாதம் வெட்டுறோம். இதை முழுசாக வேணாலும் வெட்டலாம்.
ஆமாம்.
ஆனால் அதுக்கு பிறகு வர்ற வாதுகள் வந்து ஒரு 7 மாதம் 8 மாதம் இல்லை ஒரு வருஷமும் ஆகலாம்.
ஆ. ஒரு வருஷமாக ஆகலாம்.
ஆனால் இதை தான் நம்ம முதல் சொன்ன மாதிரி அந்த குருத்தும் காயும், அதை பார்த்து தான் நம்ம இந்த பட்டையை வெட்டணும்.
ஆ. வெட்டணும்.
பாருங்க, அந்த இலையெல்லாம் முத்தி இருக்குது.
ம்.
இந்த முத்தின சீசனில் வெட்டினா தான் பட்டையை உரிக்கலாம்.
பட்டையை உரிக்கலாம்.
இல்லைன்னா உரிக்க இயலாது. இதில் கொழுந்து குருத்து வந்துருச்சுன்னா உரிக்க இயலாது, காய் வந்தாலும் உரிக்க இயலாது.
உரிக்க. ஆமாம். ஆ.
இப்போது பட்டை தோட்டத்துலேருந்து வெட்டி தமிழ் எடுத்துகிட்டு போயிட்டு உரிக்கிறதுக்கு போகிறாரு. மரத்தை ஏன் வெட்டுறீங்க வெட்டுறீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சுருள் பட்டைக்கு வந்து மரத்தை வெட்டுனா தான் செய்ய முடியும். முழுசாக வேரோடு நாங்கள் வெட்டலை, அதுலேருந்து வர கிளைகளை தான் வெட்டுறோம்.
ஆமாம். ஆ.
அடி தண்டு அப்படியே தான் இருக்கும், அதுலேருந்து புது மரம் முளைக்கும். நாங்கள் வேரோடு வெட்டிட்டோன்னா எங்களுக்கு பட்டை தோட்டமே அழிஞ்சு போயிடும். இப்போ அவர் வெட்டி எடுத்துகிட்டு போகிறது அதில் இருக்கிற கிளைகளை தான் வெட்டி எடுக்கிறாரு. இப்போது வெட்டி எடுத்துகிட்டு வந்த கம்புலேருந்து இலைகளெல்லாம் ஒதுக்கிட்டு நல்ல குச்சாக செலக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து இப்போது ஸ்மூத் பண்ணுவார். இந்த இடத்துல வச்சு நல்லா வழவழப்பாக அதை வந்து சீவணும். தேவையில்லாத அந்த சின்ன சின்ன கிளையெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு ஒரே லெவலான குச்சாக அவர் வந்து எடுப்பார். அடுத்தது அந்த குச்சை வந்து நல்லா சுரண்டிட்டு அந்த மேல் தோலெல்லாம் உரிச்சிடணும். இதோ பாருங்கள், அந்த சுரண்டி மாதிரி வச்சு ஃபுல்லாக சுரண்டி அந்த மேல் தோலெல்லாம் எடுத்துருவார்.
இங்கே இந்த பால் வருது.
ம்.
இந்த தண்ணி பால் ஊற்றினா தான் அந்த பட்டை உரியும், இல்லாட்டி உரியாது.
ம்.
இப்போது ஒரு ராட் மாதிரி வச்சு அந்த குச்சை வந்து தேய்க்கிறாரு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ராடு, சில பேர் அது பித்தளையில் வச்சுருப்பாங்க.
ம்.
இதில் பாருங்க என்ன பால் வருது.
ஆ.
இந்த வடியுது பால், இந்த வடியுது.
ஆமாம்.
இந்த பாருங்க, இதில் தான் நல்லா உரியக்கூடிய பட்டை.
பட்டை.
இதான் கருகப்பட்டை.
கருகப்பட்டை.
இப்போ இதை விரலை வச்சு அளக்கிறது வந்து உரிக்க மார்க் பண்ணுறதுக்கு.
பண்ணுறதுக்கா?
ஒரு அடியில் எடுக்கலாம், ரெண்டு அடியிலையும் எடுக்கலாம்.
ஆ.
மற்றபடி இப்போ இது இருக்கிற அளவில் எடுத்தாருன்னா.
ஆ, அது வந்து 1.5 அடி மாதிரி வருதா?
ம், 1.5 அடி.
இப்போ இதை வந்து கட் பண்ணி ஒரு பேப்பர் ரோல் மாதிரி அப்படியே மெலிசாக மேலேருந்து எடுக்கிறது தான் சுருள் பட்டை. எவ்வளோ அழகாக ஒரு தின்னாக உறிஞ்சி வருது பாருங்கள். இதை எடுக்கிறது தான் முக்கியமான விஷயம். அந்த பக்குவம் வேணும், இல்லைன்னா அது உடஞ்சிரும். ஸ்ரீலங்காவில் ரொம்ப வருஷமாக இந்த பட்டை உரிக்கிற வேலை நடந்துகிட்ருக்குது. இதை ஒரு பொக்கிஷமாக இங்கே நடத்துகிறாங்க. வெளிநாட்டுக்கு நிறைய ஏற்றுமதி செய்கிறாங்க. ஸ்ரீலங்கா வந்து அதில் ஒரு முக்கியமான ஒரு கண்ட்ரியாக இருக்குது பட்டையை ஏற்றுமதி செய்கிறதுல. இந்த சுருள் பட்டை வந்து அவ்வளோ நல்ல பட்டை.
ம். நல்ல பட்டைண்ணா.
ம், பென்சிலுக்கு ஒரு பட்டை.
ஆமாம், பென்சில் மாதிரியே இருக்கனால.
இந்த இல்லை, இது சின்னது, பென்சிலுக்கு ஒரு சைஸு.
ம்.
மற்றபடி இது 3 அடிக்கு வேணுனாலும் 2 அடிக்கு வேணுனாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். இது
இப்போ இதை வந்து வெயிலில் காய போடக்கூடாது, நிழலில் போட்டு தான் எடுக்கணும். வெயிலில் போட்டால் உடஞ்சிரும். இப்போது சிலோன் பட்டை ரெடி. இதுதான் சுருள் பட்டை, ட்ரூ சினமன்னு இதை தான் சொல்லுவாங்க. இப்போது அந்த மிச்சம் மீதி இருக்கிற பட்டையெல்லாம் வந்து இந்த சுருள்குள்ளே வச்சு அப்படியே ரோல் பண்ணிடலாம். சும்மா சீவி போட்டதெல்லாம் வேஸ்ட் ஆக்காமல் அதுவும் பட்டை தான், நல்லா வாசனையாக இருக்கும், அதுவும் யூஸ் பண்ணலாம்.
இந்த இருக்குது 2 இன்ச்சு.
ம்.
இதை கட் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்.
இதை கட் பண்ணி எடுத்துட்டு இதை நல்லா சுருட்டிட்டு இப்படி ஒரு
இதான் அந்த கட் பண்ணுற நேரம் பச்சையாக இருக்க நேரமே கட் பண்ணிக்கிட்டா லேசு தானே?
இல்லாட்டி தான் வராதே, உடஞ்சிரும்.
உடஞ்சிரும்.
ம், இதில் 2, இன்னும் ஒரு துண்டு.
ம்.
இது ஒரு 3 துண்டை எடுத்தோம்னா ஒரு பேக்கெட்டில் போட்டு அடைச்சிட்டோம்னா இதுக்கு விலை வந்து 175 ரூபா வரும்.
175 ரூபா வரும் இங்கே ஸ்ரீலங்கா காசுக்கு.
175 ரூபா வரும் ஸ்ரீலங்கா காசுக்கு.
ம்.
அவ்வளோதான் மக்களே, இப்படி தான் சுருள் பட்டை ரெடி பண்ணுறாங்க ஸ்ரீலங்காவில்.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.